இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. எங்கள் வீட்டுக்காரர் ஆடு மேய்ச்ச போன இடத்துல ஆடு அஞ்சரைக்கே வீட்டுக்கு வந்துட்டு. ஆடை பார்த்தா ஆள் வரையில. நான் போய் ஆறு மணிக்கு போனேன். போனால் ஆள் அங்கே மணல் கிடந்து முங்கிட்டு கிடக்கு. அதனால் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், என்னென்னா உடனே எனக்கு ஒன்றும் செய்யலை, நீங்கள் வா வான்னு கூப்பிடுறாங்க. போனால் எனக்கு தூக்க முடியல. அந்தால வந்து அழுதுகிட்டு வந்து இங்கே வந்து எங்கள் தம்பி எங்கள் அவி தம்பிகிட்ட தான் சொல்லி காரை பிடிச்சிட்டு போனேன். வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், தேசம்பிள்ளையாவே நான் வரும்போது தூக்கி விட்டுருங்க என்னிட்டு நான் அழுதுட்டு வந்தேன். அது அவ்வளோ நேரத்துக்குள்ளே வந்து ஒரு வேப்ப மரத்தை பிடிச்சிட்டு வெளி வெளியில் எழும்பி வந்து இடம் இல்லை வந்துக்கிட்டு இருக்காவ. நாங்கள் போனோடனே அவிய தம்பி வேறு தான், அண்ணன் அண்ணன் வந்துட்டானே அப்படின்னு என்று சொல்லி வந்துக்கிட்டு இருந்தோம். கார் பிடிச்சி ஆஸ்பத்திரி கொண்டு போனால் அங்கே எந்த வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அவ அடுத்த நாள் அதே மாதிரி கோயிலுக்கு வந்தவன். கோயிலுக்கு வந்துட்டு கீழே இருந்து பார்க்கல, இருந்து பார்த்தா நம்மளுக்கு எழும்ப முடியாதே என்னிட்டு எழும்பாமல் நேரே கோயிலில் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் கோயிலுக்குள்ளே வந்து படுத்து நான் படுத்துட்டு எழும்பி அந்த பார்க்கேன் என்னிட்டு படுத்தால தூங்கிட்டாவலாம். தூங்கின உடனே ஒரு ஆள் கணக்காக எழுப்பி விட்டுச்சு. எழுப்பி விட்ட உடனே எழும்பினாவலாம். அப்படியே எழும்பி தூக்கி தன்னால் எழும்பி வந்துட்டாவலாம். அங்கே வந்து சொன்னவ, நான் கோயிலுக்குள்ள அந்த பளிங்கிலே எழும்பி வந்துட்டேன், எனக்கு இனி ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அடுத்த நாள் மொதல் வெள்ளிக்கிழமை போன வாரம் மொதல் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் கோயிலுக்கு பூஜைக்கு போங்க என்று சொல்லிட்டு நான் வந்து ஆடு மேய்ச்ச கொண்டு போயிட்டேன். வந்த மாதிரி போன உடனே அங்கே போயிருக்காவ ஆடு மேய்ச்ச போன இடத்துல பழையபடி எழும்ப இல்லாமல் பழையபடி இருந்திருக்கு. அந்த ஆளை மாதிரி பழையபடி வந்து சொன்னாவ, ரெண்டு பேரும் தூக்கி விட்டுருக்காவ. அதுக்கு பிறகு தான் மாதிரி வந்து தேசாம்பிள்ளையாவே நான் வந்து கோயிலில் அடுத்த மாதம் நான் சாட்சி சொல்லிடுவேன், இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, அந்த சதுராசியை நீக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எழும்பினேன். அதுக்கு பிறகு என் நேரம் ஆடு மேய்ச்ச போகிறவ இப்போ தன்னால் எழும்பி வந்துடுவாங்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
நன்றியால் ஸ்துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் ஸ்துதி பாடு, நம் இயேசுவை.